Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய கணவனானவன் உனக்கு துரோகம் செய்கிறான் என்று தெரிந்தும் அவனை ஒரு இடத்தில் கூட உனக்கு விட்டு கொடுக்க மனதும் இல்லை. அவன் நம்மை விட்டு பிரிந்து விடுவானோ என்ற கவலையிலேயே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த ஏக்கமானது உன் உடலையும் மனதையும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. நீ குழந்தைகளையும் கணவனையும் நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் மீது உண்மையான அன்பு இல்லை என்று தெரிந்த பிறகும் அதை நீ தக்க வைத்து கொள்ளதான் நினைக்கிறாயே தவிர உதறி தள்ளுவதாக உன் மனதில் கூட நீ நினைப்பது கிடையாது. ஆனாலும் அதை புரிந்து கொள்ளாமல் உன்னை உதாசீனப்படுத்துவதும் உன்னை அலட்சியப்படுத்துவதும், ஏன் உன்னை ஒரு உயிருள்ள பொருளாக கூட அவர் மதிக்கவில்லை. உன்னை ஏதோ ஒரு பூச்சியை துரத்துவது போல் துரத்துகிறார். ஆனால் நீ செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிறாய் மனதால். உன்னுடைய மனநிலைமையானது மிகவும் மோசமாக இருக்கிறது. மோசமாக இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளவாவது ஆள் இருந்தால் பரவாயில்லை, அது அதற்கு கூட யாரும் இல்லை. உன்னுடைய நிலைமையை நினைத்து வேறு யாரும் வருத்தப்படுவதை விட நீயே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று புரியாத நிலை. ஏனென்றால் உன் குடும்ப சூழ்நிலையோ நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிலையும் உன்னை தவிர வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அதற்குள் இருந்து வாழ்பவள் நீ. ஏதோ நீ சொல்வதை கேட்பவர்கள் பிறர் இருந்தால் கூட அதை வாழ்ந்து கொண்டிருப்பவள் நீயாக இருக்கும் பட்சத்தில் அதை அனுபவிக்கும் பொழுது என்னென்ன குறைகள், என்னென்ன நம்ம கவலைகள் என்பதனை நீதான் புரிந்து கொள்ள முடியும். அதனால் உன் கவலைகளானது மிகவும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. நீ எத்தனை முறை வழியே சென்று ஏ கேவலப்பட்டாலும் பரவாயில்லை என்ற நிலைக்கு நீ போனாலும் உன்னை புரிந்து கொள்வதாக அவர் இல்லை. நீ என்ன செய்ய முடியும் என்ற நிலைக்கு வந்து விடுகிறாய். இத்தனை அவமானங்களையும் சுமந்து கொண்டு வாழ்வது ஒரு வாழ்க்கையா? உன்னுடைய நிலை இவ்வளவு மோசமாகும் என்று நீ நினைத்து கூட பார்க்கவில்லை. உன்னுடைய நிலையை யாரும் புரிந்து கொள்வதாக இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய எண்ணமானது வேறிடத்தில் இருக்கிறது. உன்னுடைய எண்ணத்தையோ உன்னுடைய மனதையோ நீயும் உயிருள்ளவள், உனக்கும் உணர்ச்சிகள் இருக்கும், உனக்கும் அன்பு ஆசைகள் இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள தயாராகவே இல்லை. அவர்களுடைய எண்ணமானது வேறு சூழ்நிலைக்குள் சென்றுவிட்டது. இருந்தாலும் உனக்கு நீ எப்படியாவது இறைவன் நம்மை வாழ வைத்து விடுவான் என்ற சூழ்நிலையில் பல அவமானங்களை, அது அவமானம் என்று சொல்ல முடியாது, உயிரே போகும் நிலை என்று தான் சொல்ல வேண்டும். அது அவமானமாக இருந்தால் கூட தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அதையும் தாண்டி உயிர் போகும் நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அன்புக்கும் பாசத்துக்கும் நீ ஏங்குகிறாயே தவிர உன்னுடைய கணவன் உன்னை உதாசீனப்படுத்துவதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் வாழும் அந்த வாழ்க்கைக்குள் நீ வந்துவிடக் கூடாது என்பது அவருடைய குறிக்கோள். நடித்து கொண்டிருக்கிறார். சில காலங்களாக நடித்ததை நீ கவனித்தும் இப்படியெல்லாம் நடந்து விடாது என்று நீ நினைத்த ஒரே செயலானது இன்று பலவிதமான பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. உன்னுடைய நிலை மிகவும் மோசமானதாக இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை என்பதற்காக நீ இறைவனிடமும் வந்து கேட்டுவிட்டாய், ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று. இந்த வாராகி உன்னை சோதிக்கவே இல்லை. உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு உன்னுடனே இருந்து கொண்டிருக்கிறேன். உன் நிலையை மாற்றுவதுதான் இந்த வாராகியின் வேலை. ஆனால் நீ நினைக்கலாம், வாராகியானவள் எதிரிகளை என்றுமே அண்ட விடமாட்டாள், ஆனால் என் வாழ்க்கையில் அவள் அதிகமாக அண்டவிட்டு கொண்டிருக்கிறாளே என்று. எதிரிகளை நான் சேர்த்து கொள்ளவே இல்லை. நீ கவலைப்படும் இடத்தில்தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கிறாய் உன் இது எதிரி என்னை வணங்கினால் அவளுடன் நான் இருப்பேன் என்று. நிச்சயமாக கிடையாது. அவள் வணங்குவதற்கு நான் தடை சொல்ல முடியாது. ஏனென்றால் என்னுடைய அருள் நிச்சயமாக ஒரு துளி கூட அங்கு செல்லாது. என்னுடைய பார்வையானது ஒருவரை ஏமாற்றுபவர்களுக்கு பக்கத்தில் இருக்காது. ஆனால் பார்ப்பவர்கள் வணங்கிக் கொண்டே போகலாமே தவிர இறைவன் என்னுடைய மனதில் எந்த சூழ்நிலையிலும் வந்துவிட முடியாது. நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, இறைவனை அனைவரும் வணங்கலாம், யாரு வேண்டுமானாலும் வணங்கலாம், எந்த ரூபத்திலும் வணங்கலாம், வீட்டிலிருந்து கூட வணங்கலாம். ஆனால் உண்மை இல்லாத இடத்தில் இந்த வாராகி ஒரு காலும் நிற்க மாட்டாள். அவர்கள் வணங்குவதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாள். இந்த வாராகியானவள் அனைத்து இடத்திலும் இருந்து விடுவேன் என்று நீ நினைத்தது தவறு. நான் உன்னிடம் இருப்பேனே தவிர உன்னுடைய எதிரியான உனக்கு துரோகம் பண்ணும் அவளிடம் என்னை எனக்காக எத்தனை விளக்குகள் போட்டாலும், எத்தனை மாலைகள் எனக்கு போட்டாலும், ஏன் ஒன்று விடாமல் அனைத்து பொருட்களையும் வாங்கி எனக்கு அபிஷேகம் செய்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த நேரத்தில் அவள் கல்லுக்கு தான் பண்ணுகிறாள். நீயாக புரிந்து கொள்ளாதே. என்னுடைய ஒருவர் மனதால் பண்ணுகிறார்கள் என்றால் அந்த கல்லுக்குள் நான் இருப்பேன். அந்த இறைவனானவன் அங்கிருந்து அந்த பூஜைகளை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நிச்சயமாக யாருக்கு துரோகம் செய்து எனக்கு பண்ணினாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. பார்ப்பதற்கு கல்லுக்கு தான் பண்ணி கொண்டிருப்பார்கள். அவர்கள் நினைத்து கொள்வார்கள் வாராகி அனைத்தையும் ஏற்றுக்கொண்டாள் என்று. அதெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. பிறகு நீ நினைக்கலாம், அவர்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனையும் நடந்து கொண்டுதானே இருக்கிறது, வாராகி நம்மை தானே சோதிக்கிறாள், நாம் வாராகி என்று அழுது புலம்புகிறோம், இன்று கூட என் நம்மை காப்பாற்ற வரவில்லையே என்று. உன்னை காப்பாற்ற நான் வரவில்லை என்று உனக்கு தெரியாது. வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான அனைத்தையும் அனைத்தையும் ஏற்பாடு செய்து கொண்டுதான் இருக்கிறேன்.
ஆனால் அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். அவர்களுக்கான நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை தட்டி பறிக்க சிறிது நேரம் கூட ஆகாது. அவர்கள் கர்ம வினைகளை அவர்கள் அனுபவித்த பிறகு தாயிடம் வந்து காப்பாற்று தாயே என்று கையேந்தி நின்றாலும் அந்த தாய் வரமாட்டாள் என்று அவர்களுக்கு தெரியாது. உனக்கு நான் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்று வந்துவிட்டால் அவர்களுடன் இருக்க மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன நீ படும் கஷ்டங்கள் அனைத்திலும் உன்னுடன் இருந்து நானும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இறைவனை உண்மையாக வணங்கு வணங்குபவர்கள், இறைவனிடம் உண்மையாக இருப்பவர்கள் யாருக்கும் துரோகம் செய்யாமல் படும் கஷ்டங்கள் அனைத்திற்கும் இறைவன் துணை இருக்கிறான் என்றால் ஏனென்றால் இந்த வாராகி வணங்குவ வணங்குவதற்கு உரியவளாக அனைவரும் வணங்குகிறார்கள். ஆனாலும் சில குறைகள் அவர்களுக்குள் இருக்கத்தான் செய்கிறது. பூர்வ கர்ம வினைகள் அவர்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த வாராகி தள்ளி இருந்து அவதிப்பட வைத்து விடுவேன் என்று நீ நினைக்காதே. ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கர்ம வினைகளை அகற்றுவதற்காக பாடுபடுவேனே தவிர முற்பிறவியில் எந்த வினை நம்மை தாக்கும் என்று தெரியாமல் ஒன்றுமே அறியாமல் செய்த தவறுக்காக இந்த வின் இந்த பிறவியில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது அகன்ற பிறகு நிச்சயமாக, ஏனென்றால் அவர்கள் இந்த பிறவியில் யாருக்கும் எந்த கர்ம வினைகளையும் செய்வது கிடையாது. அந்த நாள் போன க வினைகளை அவர்கள் அகற்றிய பிறகு அவர்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் எதிரியானவள் இன்று இந்த பிறவியிலேயும் கர்ம வினைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாள். அவளுக்கு எப்படி அந்த இறைவனானவன் துணை இருப்பான் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் வாராகி மிகவும் சக்தி வாய்ந்தவள். அவளிடம் எந்த கர்ம வினைகளையும் சுமந்து வருபவர்களை அவள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. வேண்டுமென்றால் அவர்கள் மன திருப்திக்கு கல்லுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். அவள் தான் தன் உடம்புக்குள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். நீ புரிந்து கொள். அப்படிப்பட்ட என்னை நீ எந்த சூழ்நிலையிலும் தவறாக நினைக்காதே. உனக்கு நான் துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. உனக்கு நல்ல நேரம் வரும். உன்னை புரிந்து கொள்ள நான் வைக்கிறேன். நீ யாரை விரும்பி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கிறாயோ அந்த வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். நீ குடும்பம் சிதைந்து விடுமோ என்று நினைக்கிறாய். நிச்சயமாக உன் குடும்பமானது சிதைந்து போகாது. நீ உன் குழந்தைகளுடனும் கணவனுடனும் நீ நிம்மதியாக வாழ்வாய். அதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். சிறிது காலம் அமைதியாக இரு. உனக்கான நல்ல நேரத்தை நான் தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் மாறிவிடாது. தைரியமாக இரு. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. இந்த வாராகி துணை இருப்பேன். தைரியமாக இரு. ஜெய் வாராகி.